திடீர்னு ஒரு மர்மமான ஆளு எல்லா டிவிலையும் வர்றான். அவன் தான் எல்லா குழந்தைகளையும் தூக்கிட்டு போறான். அவன் யாரு? அப்படி என்ன நடக்குது? வாங்க பாப்போம். ரோட்ல நிறைய கடைகள் இருக்கு. இந்த பக்கம் இட்லி கடை, இளநீ கடை இருக்கு, பழ juice கடை இருக்கு. அது எல்லாத்துக்கும் பக்கத்துல கூல் ட்ரிங்க்ஸ் வெண்டிங் மிஷின் கிட்ட ஒரு பையன் நிக்கிறான். அவனை ஒரு மர்மமான ஆள் வந்து தூக்கிட்டு போயிட்டான். இது கதிர் வீட்டுல இருக்கிறான். அவனை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து அந்த ஆள் வந்து தூக்கிட்டு போயிடுறான். ஒருத்தன் சூப்பர் மார்க்கெட் வெளியில நிக்கிறான். அவனையும் இந்த ஆள் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. சுத்தி நிக்கிற எல்லாருக்கும் ஒரே பயம். இது எல்லா போலீஸ்க்கும் தெரிய வருது. நியூஸ் சேனல்ல கூட இத பத்தி போடுறாங்க.
இன்றைய முக்கிய செய்திகள். முகம் தெரியாத நபர் பல குழந்தைகளை கடத்திச் சென்றுள்ளார்.
இப்படி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே எல்லார் வீட்டு டிவியும் திடீர்னு ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. ஆன் ஆனதும் ஒரு மர்மமான ஆள் வந்து அதுல பேசுறான். அவனுக்கு பின்னாடி நிறைய குழந்தைகள் இருந்தாங்க.
என்ன பார்க்குறீங்க? இவங்களை எதுக்கு இங்கே தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா? முதல்ல ஒரு பையன் பழக்கடை இருக்கு, இளநீ கடை அங்கே இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறான். இன்னொரு பையன் ஃப்ரிட்ஜில் இருக்கிற பழங்களை பார்க்காம கூல்ட்ரிங்க்ஸை எடுத்து குடிக்கிறான். இந்த பக்கம் சூப்பர் மார்க்கெட் வெளியில் விற்கிற juice பாட்டில் வாங்கி குடிக்கிறான். இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸை குடித்தவங்க தான் இங்கே இருக்காங்க. இது என்ன தப்புன்னு தானே பார்க்குறீங்க? வாங்க காட்டுறேன். இவங்க எல்லாரும் 10 வயசு குழந்தைங்க. இவங்க வெளியில் குறைஞ்ச விலைக்கு விற்கிற 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி குடிச்சு குடிச்சு வயிறு ஃபுல்லாக புண்ணாக ஆகிருச்சு. ஏன்னா அதில் கலக்கிற வேதிப்பொருள் மூளையில், வயிற்றுல, கல்லீரலை பாதிக்கும். அதனால நிறையா குழந்தைங்க இறக்குறாங்க. மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கத்தான் நான் இப்படி பண்ணேன்.
டிவி ஆஃப் ஆயிருச்சு. இத பார்த்து தொலைஞ்சு போன குழந்தைகளோட அம்மா அப்பா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. சிலர் வீட்டுல இருக்கிற பிள்ளையார கும்பிடுறாங்க. அந்த மர்மமான ஆளு தான் கடத்தின குழந்தைகளோட ஒரு இடத்துல இருக்கிறான். குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக pillayaar இப்ப அந்த இடத்துக்கு போறாரு.
பிள்ளைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்கிறாய்?
நான் தான் juice பேய். நான் சொன்னதில் என்ன தப்பு? இவங்க பண்ணுறது தான் தப்பு.
அறியாத குழந்தைகள் தெரியாமல் தவறு செய்து விட்டார்கள்.
ஆமாம் ஆமாம், இனி கடையில் விற்கிற ஜூஸை வாங்கி குடிக்க மாட்டோம்.
இளநீர், ஃப்ரூட் juice, மோர் தான் வாங்கி குடிப்போம்.
குழந்தைகளும் அவங்க பண்ண தப்ப தெரிஞ்சு திருந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த juice பேயும் பிள்ளையாரும் குழந்தைகளை பத்திரமா அவங்க ஊர்கள்ல போய் சேர்க்கறாங்க.
யாராவது பாட்டில் அடைச்சி வைக்கிற 10 ரூபா 20 ரூபா ஜூஸை யாராவது வாங்கி குடிச்சிங்கன்னா இவன் வந்து தூக்கிட்டு போயிடுவான்.